8இல் 5 போனால் 3. எங்கள் அண்ணன் 3. பாடல் நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. வீடியோ ஒன்று எடுக்கப்படுகிறது. பாவிசல் என்னை என் முகத்தையே பார்த்துக் கொண்டிருக்கும் என் விரோதி நண்பனே, ஆக்கள் இல்லை என்றால் கத்தியால் குத்தவும் தயங்க மாட்டான் என் நண்பன் ரூபன் பிரசாந்தி. மொட்டையின் கடையில் என்ன செல்வரும் இரண்டு நண்பர்களே பின்னால் வராத இடத்தில் விபத்து. என்எஸ்காரன் பிழை என்று எங்கள் லோயர் சொல்லி இருக்கிறார். எங்கள் ஹைகோர்ட் நீதிவான் ரூபன். இன்று நீதிவான், நாளை எம்எல்ஏ, நாளன்றைக்கு முதல் அமைச்சர்.
மணிக்கூடெல்லாம் கட்டிருக்காங்க கோல்டுல. இல்ல வெளிநாடு காசு தானே.
ஒளித்திருந்து கதைக்க வேண்டாம் என்று சொல்வார். நாங்கள் ரூபனின் தந்தையையும் ரூபனின் வாழ்க்கை முன்னேற்றத்தையும் இத்துடன் நிறைவு செய்கிறோம். அடுத்த கரகோஷங்களால் அவரை பாராட்டி விடுங்கள். கதைத்து கதைத்து என்னை லூசன் என்று நினைக்கப் போகிறார்கள். யது கூட்டி என்னை வீடியோ எடுப்பதாக உளவுத்துறை செய்தி. அபி, இனி எங்கள் அபியை பற்றி நாங்கள் கதைக்கவே வேண்டும். யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபல பணக்காரர் என்றால் அது அபிதான். கப்பலில் ஓடி ஓடி உழைத்தார் அவங்க அப்பா. இப்பொழுது கப்பலை போன்று ஓடி ஓடி உழைக்கிறார் எங்கள் ஆவி. சுதனண்ணாவை எத்தனை பேர் வதைத்தாலும் அந்த வீடியோ பிரபலமாக செலிபிரிட்டியாக மாறிவிட்டார். எதுக்கும் அஞ்ச மாட்டேன், எவன் கிடைச்சாலும் பரவாயில்லை என்பதை அவரது மோட்டிவேஷன் கோட். அது நல்லா இருந்தா தானே ஓடும் மடா மடையா என்று மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். அது நன்றாக இருக்கிறது என்று நாங்கள் சொன்னாலும் அதை நம்புகிறார்கள் இல்லை. ஏனென்றால் அது நல்லாவே இல்லை. அதுதான் அதன் உண்மை என்பது தெரிந்துவிட்டது. மிளகாய் தூள் பிசினஸ் என்ற.
வீடியோவில் பதிவாகிவிட்டது. அதனால் மீண்டும் பார்த்தால் மாட்டிக்கொண்டு விடுவோம் என்று நினைத்துக் கொண்டு அந்த வசனத்தை மூடி மிளகாய் தூள் பிசினஸ் செய்தால் மிளகாய் தூள் பிசினஸை செய்யலாம் மடையா என்று பலரும் பேசலாம். ஆனால் நாங்கள் அப்படி பேச மாட்டோம். அண்ணா கால் வைக்கணும், எல்லா இடத்திலும் கால் வைக்க வேண்டும். போகிறீர்களா? கிளாஸுக்கு சென்று வாருங்கள். கிளாஸில் கொப்பியை மட்டும் பார்த்து படிக்க வேண்டும். ஹலோ, சுதனண்ணாவிடமே வருவோம். மிளகாய் தூள் பிசினஸில் இப்ப யாழ்ப்பாணத்தில் TS மிளகாய் தூள் தான் பெஸ்டாக இருக்கின்றன. அந்த மிளகாயை இறைச்சிக்குள் போட்டால் இறைச்சியை இனித்து விடும். அப்படி ஒரு இனிப்பான மிளகாய் தூள். அது தேன் குடிப்பதை விட இனிமையாக இருக்கும். அதுவே எங்கள் உணவுக்கு ரெடியா. கரோக்கியை போட்டால் எங்கள் சுதனண்ணா பாடுவார், ஆடுவார், நடிப்பார். சிக்கனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவார், தூளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவார். ஆனால் அவருக்கு அவர் ஒரு நாளும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டதில்லை. அதனால் தான் அவர் இவ்வளவு வெற்றி கண்டுள்ளார். இத்தனை காலமானாலும் கோடியை கோடிக்குள் ஒழித்துவிட்டு எப்படி சாதாரணமான மனிதனாக திரிகிறார் என்பதை பார்த்தீர்களா? கார் எடுப்பார், வேன் எடுப்பார், ஆட்டோ எடுப்பார். ஆனால் யாருக்கும் காட்ட மாட்டார், வீட்டுக்குள்ளே வைத்திருப்பார். ஏனென்றால் காரை காட்டினால் நிவாரணத்தில் பதிய முடியாது, ஆட்டோவை காட்டினால் நிவாரணத்தில் பதிய முடியாது. எல்லாரும் வெள்ளம் பெருக்கினால் நிவாரணம் வாங்கி இருப்பினோம். ஆனால் பீலியால் தண்ணி ஒழுகி அந்த தண்ணி வீட்டுக்குள் வந்ததன் காரணத்தினால் 4 அங்கர்மாப்பட்டிக்கு பெரிய போராட்டம் நடந்தது. அது ஒரு வரலாறு, அது உங்களுக்கு தெரியாது. அந்த வரலாறுல கதைக்க போனால் அவர் புத்தகத்தையே பிஞ்சிவிடும். ஆனால் இப்பொழுது எங்கள் சுதன் கண்டியில் நிவாரணம் வழங்குகின்றார். இங்கு 10 இடியப்பம் பெற்றால் அங்கு 8 இடியப்பத்தை கொடுப்பார், 2 இடியப்பத்தை தன் பிள்ளைகளுக்கு கொடுப்பார். ரூபன், நாகரூபன் என்றால் பாதுசன் திருமணமான புது மாப்பிள்ளை. எங்கள் மாப்பிள்ளையை பற்றி நாங்களே கதைக்க கூடாது, அதனால் தான் இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து கொண்டேன். ஆனால் அவரை பற்றி சொல்லத்தான் வேண்டும். அவர் ஒரு பைக் ரைடர்.
அவர் பைக் டிரைவர் இல்லை, அவர் ரைடர். ரைடர் என்றால் ராக்கெட் எந்த ஸ்பீட்ல போகும் என்ற அந்த நகைச்சுவை கேட்டீர்களா? சுசுக்கண்டு போகும். அதை போன்று உசுக்கண்டு போவார் எங்கள் பாதுசன் ரைடர் பாது, மிஸ்டர் புளு என்று அழைக்கப்படுவார். பக்கத்தில் இருந்து வரவில்லை, கதை முடிந்து விட்டது என்று நினைத்தார் சுதனண்ணா. ஆனா அங்குதான் தெரிந்தது கதை முடியவில்லை என்பது. சுதனின் வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்த்தால் ஒரே கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. இந்த வசனத்தை போட்டால் யூடியூப்பில் காப்பிரைட் கிளைம் விழும். அதனால் இதை தவிர்த்துக் கொள்கிறோம். எங்கள் அபி வாட்டி போட்ட குட்டியை தத்து கொடுத்த எங்கள் குட்டி வாட்டி போட்ட குட்டியை தத்தாக பிள்ளையை கொண்டு விட்டார். மூன்று தயவு செய்து இதை யூடியூப்பில் போடாதீர்கள், எனக்கு சண்டையாக போய்விடும், விரோதங்களை உருவாக்கி விடாதீர்கள். இப்ப பெட்டி கடையில் பெட்டி அடிப்பவராக சவப்பட்டி இல்லை பாட்டுப்பட்டி என்பதை அறிய தருகிறோம். எலும்பு உடைந்தது, ஒருவனின் ஆட்டோ பிறண்டது. அதில் அபி என்பவர் சும்மா இல்லை, பீனிக்ஸ் பறவை, எரித்தாலும் எரிக்க முடியாது, கழுகு போன்றவர். ஆனால் கண் மட்டும் வேற என்னென்று சொல்வது, கழுகுக்கு கண் பார்வை கூர்மை, இவருக்கு கண் பார்வை குறைவு. ஆனால் காது வலு கூர்மையாக கேட்கும், பாம்பு காது. அங்க ரசிகர்கள் நிற்கிறீங்களா? வாய் கொஞ்சம் கடக்குது, பசிக்குது என்ற அர்த்தம். நாங்க ரூபனிடம் வருவோம். பசிக்கிறது ரூபன், நீங்க இப்ப எங்களை கூட்டிக் கொண்டு போக மாட்டீர்களா? இவ்வளவு நேரமும் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது போதுமா சுதன் அண்ணா? உங்களுக்கு கண்டென்ட் இல்லை என்றவுடன் எங்கள் சுதன் அண்ணாவை எங்களை வீடியோ எடுக்கும் அப்ப நாங்கள் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை என் கழுத்துக்கு பொருத்தமடி. தீவன், கள்ளியங்காட்டு தீவன், முந்தைய பெருமாளடி தீவன் வருகிறார், வந்து விட்டார். இப்பொழுது அவரது வாழ்க்கையில் நடந்த சாதனைகளை பற்றி கூறப் போகிறார்.
மேடைக்கு வந்துவிட்டார். என்ன சொல்ல வாருங்கள் எங்கட வாழ்க்கையை பத்தி? சுதன் அண்ணாவின் வீடியோ பார்த்தீர்களா? பார்த்தவுடன் என்ன முடிவெடுத்தீர்கள்? பனடோல் போடுவதா அல்லது பால் டாயில் குடித்து உடனடியாக மரணத்திற்கு போவதா? அது போன் அடித்து கேட்டும் கொடுக்கவில்லை புதையலை. கஷ்டப்பட்ட சனத்திற்கு புதையல் எடுத்தார் எங்கள் சுதன் அண்ணா. புதையலை வீடியோவாகவே காட்டிவிட்டு முடி. கண்ணே கலைமானே கண்ணீரன் கன்னி மயிலென கண்டேன் உனை நானே, அந்தி பகல் உனை நான் கேட்கிறேன். இல்லையானா பாடப்போகிறீர்களா? என்னை திருப்ப திருப்ப வீடியோ எடுக்கிறீர்களே, நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. வீடியோவை நிப்பாட்டுங்கள். தெரியாத்தனமாக வந்து இருந்து விட்டேன் என்று நினைக்கும். வெள்ளை சேட்டு, 4 பொக்கெட் உள்ள ஜீன்ஸ், வெட்டிக்கை எட்டுக்கை என்றால் அது வேற பேரே இல்லை, நிகரே இல்லை, அவருக்கு எதிர்ப்பே இல்லை. அவர் காலடி தடம் பதித்தால் அந்த இடமே சுடுகாடாக மாறிவிடும். அதுதான் எங்கள் நாகரூபன். சினேக் என்றால் நாகம், கோபுரா என்றால் நாகம், ரூபன் என்றால் அது 2 1 2 1 2 1. சரியாக சொல்லியுள்ளேனா? கோபுரா கோபுரா 2 1, அது நாகரூபன்.